ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிராமத்து சுவையில் சூப்பராக ஒரு மட்டன் குழம்பு உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்து வைப்போம் வாங்க. அதுக்கு நான் ஒரு கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். அதை நீட்டாக கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் நம்ம கழுவி வச்சுருந்த மட்டனை சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ அது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மட்டனில் நம்மளுக்கு நிறைய தண்ணி ஊறும். அதனால் மட்டனில் நம்ம வேக வைக்கும் போது நிறைய தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாது. கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. நம்ம விசில் வரும்போது தண்ணி அது வழியாக வெளியே வராமல் இருக்கிறதுக்காக அது மேலே கொஞ்சமாக எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ மூடி வச்சு ஒரு பத்து விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மசாலாவை ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். அதை பாத்திரத்தில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூடயே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துறது நல்லா மணமாக இருக்கும், மட்டன் குழம்புக்கு சூப்பராக இருக்கும் சுவை. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ கறி மசாலா ஐட்டமெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, இது கூட நம்ம கொஞ்சம் பொடியாக ஒரு மூணு பட்டை சேர்த்துக்கலாம். பட்டையை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு கசகசா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா தீயை ஸ்லோவாக வச்சுக்கிட்டு தேங்காயை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் மட்டன் குழம்புக்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தீயை ஸ்லோவாக வச்சு நல்லா செவக்க தேங்காயை வதக்கி வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், அழகாக செவந்து வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது மண்பானையை பாத்திரத்தை வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அது அதில் ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக பட்டை அதை சேர்த்துட்டு அது கூட நம்ம இரண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கேன். அந்த மாதிரி நீங்களே வெட்டி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நிறைய சேர்த்துனா நல்லாயிருக்கும் மட்டன் குழம்புக்கு. இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துருங்க.
அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துட்டு இப்போ நம்ம பொடியாக வெட்டி வச்சுருந்த ரெண்டு சின்ன தக்காளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா, அந்த மசாலாவையும் இதோடு சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துன மசாலா அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வர வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே வந்துட்டு இப்போ நம்ம வெட்டி வச்சுருந்தோம் இல்லையா உருளைக்கிழங்கு ரெண்டு, அதை இதில் சேர்த்துடலாம். நான் ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் எவ்வளோ சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சுருந்தோம் இல்லையா மட்டன், அதையும் இதோடு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். வெங்காயம் மசாலா எல்லாத்தையும் நல்லா மட்டனோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு சேர்த்துக்கங்க, நல்லாயிருக்கும். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சு ஒரு கால் மணி நேரம் நல்லா வேக விட்டுருங்க. அந்த மசாலா, நம்ம வச்சுருந்த மட்டன், அந்த உருளைக்கிழங்கு எல்லாம் வெந்து சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர வரைக்கும் விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். சுவையான கிராமத்து ஸ்டைலில் மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டு பாருங்கள். சூப்பராக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்துட்டு உருளைக்கிழங்கெல்லாம் அழகாக வெந்துட்டு இப்போ இதோட நம்ம கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிடலாம். மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டுங்க. இது சாதம், இட்லி, தோசை, இடியாப்பம், பரோட்டா எது கூடனாலும் செஞ்சு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.